தவிர்ப்போம் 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 புட்டிப்பால் தவிர்ப்போம் தவிர்ப்போம் தவிர்ப்போம். நட்புணர்வின் உண்மையான பொருளை எங்களுக்குள் நிலைநிறுத்து. எங்களுக்குள் சமய பண்பாட்டு முரண்பாடுகள் இருப்பினும் நாங்கள் அனைவருமே உமது குழந்தைகள்தாம் என்னும் எண்ணம் எங்களை விட்டு என்றுமே அகலாமல் இருக்கச் செய். நாங்கள்
வருக வருக என்று நான் பிஎம் ஹாஸ்பிட்டல் சார்பாகவும் இன்னர்வீல் கிளப் சார்பாகவும் உங்களை வரவேற்கிறோம். இது வந்து ஒரு ஒரு முக்கியமான தருணம். உங்க எல்லாருக்குமே ஒவ்வொரு வருஷமும் நாங்களும் பல்வேறு இடத்துலயும் இருக்கிறவங்களும் இந்த தாய்ப்பாலோட உன்னதமான இம்பார்ட்டன்ஸ் பத்தி உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் நம்ம ஒரு பத்து வார்த்தை பேசும்போது அதுல ஒரு வார்த்தையாவது உங்களுக்கு புதுசா அன்னைக்கு நீங்க கத்துக்கிற மாதிரி இருக்கும். Because உங்க எல்லாருக்குமே தெரியும் தாய்ப்பால் எவ்வளவு. அப்புறம் அந்த குழந்தைய வந்து Not only தாய்ப்பால் கொடுக்கறது மட்டும் இல்ல, குளிப்பாட்டுறது எப்படி, நாப்பி போடுறது எப்படி அப்படின்ற ஒரு கம்ப்ளீட் கவுன்சிலிங் இன்னைக்கு உங்களுக்காக நாங்க ஸ்பெஷலா ஏற்பாடு பண்ணிருக்கோம். இப்ப எப்படின்னா நீங்க ஒரு ஒரு முப்பது பேர் வந்திருக்கீங்க அப்படின்னா அது முப்பது பேர் கணக்கு கிடையாது, முந்நூறு பேருக்கு கணக்கு. ஏன்னா டெஃபினட்டா நீங்க ஒருத்தவங்க.
Inner Wheel Club of Nanganallur அப்புறம் பிஎம் ஹாஸ்பிட்டல் அவங்க இணைஞ்சு நடத்துற இந்த உலக தாய்ப்பால் வாரம் அதனுடைய அந்த கொண்டாட்டத்துக்கு மேடம் எனக்கு ஒரு நல்ல சான்ஸ் கொடுத்து உங்களை எல்லாம் மீட் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்காக நான் ஃபர்ஸ்ட் நன்றி சொல்றேன். உங்களை எல்லாம் பார்க்கறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நம்ம வந்து நல்ல விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும், நல்ல விஷயங்கள் நம்ம மற்ற குழந்தை பிறந்துச்சு, நல்லா அழுதுச்சு, நான் ஃபுல்லா அதை தொடச்சிட்டு தொப்பெல்லாம் கட் பண்ணிட்டேன். பாப்பாவை வெயிட் பார்க்க வெயிட் போடுவோம் இல்லையா, எடை போடுவோம். வெயிட் போடும்போது பாப்பா மூணு கிலோ பாப்பா. அப்படி போடலாம், கடைசியா யாரும் வரல, கடைசியா ஒருத்தவங்க வந்து அது அப்ப எனக்கு ரொம்ப அது பொறுமை, சகிப்புத்தன்மை, தியாகம், இதெல்லாம் அவங்க குழந்தைக்கு தாய்ப்பால் மூலமா என்ன கிடையாது, கொடுக்க கூடாதுன்னு கிடையாது. ஆனா அவங்களுக்கு சில சந்தேகம், பயத்தினால அந்த உரிமையை விட்டு கொடுத்துருவாங்க. என்ன பயம்? முதல் பயம் சொல்லுங்க. குழந்தை பிறந்த உடனே குழந்தை எல்லாத்துக்கும் அழுவும், மூக்கு அடைச்சாலும் வயிறு வலிச்சாலும் மோஷன் அல்லாது. அப்ப என்ன பண்ணுது பாப்பா? அப்ப அந்த பாப்பா அழுகிறது எல்லாமே என்ன நினைப்பாங்க, மதர்ஸோட பயம் என்னன்னா எங்க பால் கொடுக்கணும். இவங்களுக்கு கூட இருக்காங்க பாருங்க, அவங்களுடைய மாமியார், அம்மா, ஆஃப் பண்ணு பாப்பா, ஆஃப் பண்ணு பாப்பா. ஆஃப் பண்றதுக்கு என்ன பண்ணுவாங்க, உடனே தூக்கி ஏதாவது பாட்டில். அது ஒரு தவறான ஒரு முதல் பார்த்துருக்கோம், கண்ணு குட்டி பார்த்துருக்கோம். முதலாவது குழந்தைக்கு சூப்பால் தான் கொடுக்கணும், வேற எதுவும் சுகர் ஜூஸ் எதுவும் கொடுக்கக்கூடாது. கன்ஃபார்ம் நம்ம கிளாப் பண்ணுவோம் நம்ம சார். கல்யாணம் ஆனவங்க இருக்கீங்க, குழந்தை உள்ளவங்க இருக்கீங்க, குழந்தை இந்த கல்யாணம்.
Certified child birth educator. So அப்படின்னா என்னன்னா கர்ப்பகால ஃபில்டர் பண்றதுக்காக தான் நான் வந்திருக்கேன். ஓகேவா? I think எனக்கு நான் சொல்ல போற எல்லா விஷயமுமே இங்க இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்க எல்லாருக்கும் தெரியும். பட் சம்டைம்ஸ் நம்ம வந்து அதை ரீ ஒரு ரீ ரீகால் பண்ணும்போது நமக்கு ஆமா இல்ல அப்படின்னு தோணும். ஓகேவா? சோ நான் சொல்ற ஏதாவது ஒரு விஷயம் ஏதோ ஒண்ணு உங்களுக்கு புரியலன்னா please make sure ask me question. என்கிட்ட கேள்வி கேளுங்க, I will tell you. கொடுக்கறது சதவீதம் குறைஞ்சிருக்கு கம்பேர் டு இந்தியா. இந்தியால வந்து நிறைய நம்ம கொடுக்குறோம். ஏன்னா அது நம்ம வந்து நம்மளோட கலாச்சாரத்திலேயே அது இருக்கு, சரியா? பட் ஆனா என்ன ஆகுது காலப்போக்குல நம்ம ஒர்க்கிங் இது நம்மளோட work pressure, extra external stress எல்லாம் வந்து நமக்கு அது சரியான வகையில செய்ய முடியாம போயிடுது. நமக்கு நம்ம வில்லிங்கா தான் இருக்கோம், நான் பண்ணணும், என் குழந்தைக்கு நல்லா பண்ணணும். கரெக்ட். என்னங்க நீங்க ஆன்லைன் இருக்கு, நாலேஜ் இருக்கு, கருவி அங்க இருந்து பாலை வெளியில கொண்டு வர்றதுக்கான ஒரு கருவி. பிரஸ்ட் அமைப்பு எந்த வகையிலையும் தாய்கள் ஃபியூச்சரா.
தாயாக போறவங்க வந்து ஹார்மோனல் தெரப்பி, அதாவது நம்ம உடம்புல பிரெக்னன்சி டைம்ல நேச்சுரலா சுரக்கிற அந்த ஹார்மோன்ஸை அவங்க உடம்புல இன்ஜெக்ட் பண்ணி டிஸ்ட்ராக்ஷன் கம்மி பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஏன்னா அவங்க அப்படிதான் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அந்த ஏஜ்ல டிஸ்கவர் பண்ற ஏஜ், நம்ம சுத்தி என்ன நடக்குவா, இப்படியெல்லாம் இருக்கா, ஓ ஃபேனா இது, இது என்ன சுத்துது, நமக்கு இது சாதாரண விஷயமா இருக்கும். அவங்களுக்கு என்ன சேர்த்து வைக்கிறீங்களோ உங்க பாப்பாவுக்கு நீங்க தாய்ப்பால் கொடுத்தீங்க அப்படின்னா that is the best gift நீங்க உங்க பாப்பாவுக்கு கொடுக்குற ஒரு விஷயம். It's a life long investment on their health, ஓகேவா?
Thank you madam.
And I have a sexual
சரி, ஆக்சுவலா மேடம் வந்து எப்படின்னா இன்னைக்கு பிரெஸ்ட் ஃபீடிங் வாரம் அப்படின்றதுனால பிரெஸ்ட் ஃபீடிங்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பேசியிருக்காங்க. அது அந்த டெலிவர்ட் மதர், கல்யாணம் அது குழந்தை பெற்ற அந்த அம்மா பிரெஸ்ட் ஃபீடிங் பத்தி பேசிட்டோம். பட் அதே அம்மாவுக்கு கொஞ்சம் செக்ஸ் எஜுகேஷன் பண்ணலாமா அப்படின்ற ஒரு ஐடியால வந்தாங்க. பட் உங்களோட யாருமா போதும் இதுக்கு மேல பேச வேணாம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால நாங்க இதை நிறுத்திக்கிறோம். That is number one. Number two, எல்லாருக்கும் முன்னால ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்காங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயமா எவ்வளவு நேரம் சொல்லுவீங்க? இது ரொம்ப முக்கியம், எல்லாருமே தெரியும்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வந்து ரஞ்சனி. நான் வந்து சர்விக்கல் கேன்சர் அவேர்னஸ்க்காக வந்திருக்கேங்க. ஆக்சுவலா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன், சர்விக்கல் கேன்சர் எப்படி வரும் என்னன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் இப்போ வந்து யூடியூப்ஸ்ல வந்து
கர்ப்பப்பை வாய் புற்றுநோய்
கர்ப்பப்பை வாய் புற்றுநோய், அதாவது இப்போ உமனுக்கு வந்து பார்த்தா பிரஸ்ட் கேன்சருக்கு அடுத்து வர கேன்சர் அப்படின்னா.
விஷயம். உலக அளவுல கேன்சர்ன்றது ரொம்ப பயம். அந்த மாதிரி ஒரு கேன்சருக்கு தடுப்பூசி அப்படின்னா வெறும் கர்ப்பப்பை வாய் கேன்சருக்கு மட்டும்தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. சோ நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு பெரிய கேன்சர், அதாவது எவ்ரி அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருத்தவங்க உலக அளவுல கர்ப்பப்பை வாய் கேன்சர்ல இறந்து போறாங்க. சோ இத பிரிவென்ட் பண்றதுக்கு உலக அளவுல தடுப்பூசி கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை நம்ம கவர்மெண்ட் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணி எந்த அளவுக்கு அப்படின்னா ஃப்ரீயா இந்த ஊசி விலை ரெண்டாயிரம் ரூபாய் ஃப்ரீயா எல்லா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலையும் போடுறாங்க. உங்களுக்கு இன்னைக்கு நான் ஏன் ஸ்பெசிபிக்கா சொன்னேன் அப்படின்னா, கல்யாணம் ஆகாதவங்களா இருந்தா ஸ்ட்ரெயிட்டாவே தடுப்பூசி போடுவாங்க. கல்யாணம் ஆனவங்களா இருந்தா அந்த வெள்ளை கர்ப்பப்பை வாயிலிருந்து அந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் எடுத்து டெஸ்ட் பண்ணி போடுவாங்க. ஆனால் பிரெஸ்ட் ஃபீடிங் குழந்தை பெத்த கையோட அந்த தடுப்பூசி போடுறோம்.
அதுதான் கவர்மெண்ட் ரொம்ப ஸ்பெசிபிக்கா சொல்றாங்க. குழந்தை பெத்த கையோட அவங்க கர்ப்ப வீக்கா இருக்கும், அவங்களுக்கு எந்த டெஸ்டும் தேவையில்லை. ஓகே, சோ ஹெல்த் சென்டர்ல வரல, பட் சேவையா உங்களை அழைச்சிட்டு வந்து உட்கார வச்சு உங்களுக்கு எல்லா விதமும் ஹெல்ப் பண்ணி அழைச்சிட்டு போறாங்க. சோ அவங்களுக்கு தான் நாங்க ரொம்ப நன்றி சொன்னோம். ஏன்னா எங்களுக்கு தெரிஞ்சதை கொஞ்சம் அவங்களுக்கு நல்லா
காலை வணக்கம். மத்தியானம் ஆகல. சரி, இங்க ஆக்சுவலா நான் ரெண்டு வேர்டு சொல்லிக்கலாம்னு விரும்புறேன். இந்த ப்ரோக்ராம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்த இந்த Inner Wheel Clubs and members and B M hospital, இது ரெண்டு பேருக்கும் நன்றியை சொல்லிச்சுக்கிறேன். ஏன்னா இது வந்து தாய்ப்பாலுங்கிறது வந்து நாங்க மட்டும் மோட்டிவேட் பண்ணா பத்தாது. இந்த வருஷத்தோட கேம்பெயினே இந்த
I'm very happy.
சின்ன பாப்பா எங்க செல்ல பாப்பா, சொன்ன பேச்சு கேட்டாதா நல்ல பாப்பா, சின்ன பாப்பா எங்க செல்ல பாப்பா, சொன்ன பேச்சு கேட்டாதா நல்ல பாப்பா, சின்ன.
ஆஹ் இன்னைக்கு வந்து நாங்க வந்து எங்களோட அரசு சார்பா ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டத்தின் சார்பா வந்துட்டு நம்ம உலக தாய்ப்பால் வார விழா வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். அதை வந்து இன்னைக்கு பிஎம் ஹாஸ்பிட்டல்ல நம்ம நங்கநல்லூர்ல வந்து ஆஹ் தாய்ப்பால் ஐ மீன் தாய்ப்பால் கொடுக்கும் தாய்மார்களுக்கு மற்றும் அவர்கள் உறவினர்களுக்கு மற்றும் கர்ப்பிணிகளுக்கு எல்லாத்துக்குமே வந்து நாங்க வந்து விழிப்புணர்வு இன்னைக்கு அவங்களோட சேர்ந்து நாங்க கொடுத்துருக்கோம். இது வந்து இந்த வருஷத்தோட தலைப்பு என்னன்னா இடைவெளியை குறைப்போம்ன்றது. சோ இடைவெளியை குறைப்போம்ன்றதுக்காக நாங்க எல்லா பார்ட்னர்ஸோடையும் சேர்ந்து எங்களோட தாய்ப்பால் விழிப்புணர்வை வந்து நாங்க கொடுத்துருக்கோம். நன்றி.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.